பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சபை உரையாளர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தை 13. இவை அனைத்திற்கும் முடிவுரையாக ஒன்று கூறுகிறேன். கடவுளுக்கு அஞ்சி நட, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படி. இதற்காகவே மனிதர் படைக்கப்பட்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் ஆசீர்வாதம் இல்லாமல் யாரும் இந்த உலகத்தில் வாழ முடியாது. நீங்களானாலும் சரி, நானானாலும் சரி, நான் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமே என்றால் கடவுளுடைய உடனிருப்பு எனக்கு மிகவும் அவசியம். அப்பொழுதுதான் என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியும். அதே போல்தான் உங்களுடைய வாழ்க்கையிலும். எனவேதான் ஆண்டவர் கடவுள் நம்மை படைத்ததில் ஒரு நோக்கம் இருக்கின்றது. எதற்காக ஆண்டவர் நம்மை படைத்தார்? கடவுள் உங்களை படைத்ததின் நோக்கம் என்ன என்பதை நாம் இந்த உலகத்திலே அறிந்து இருக்க வேண்டும். பாருங்கள், நாம் வாசிக்க கேட்டோமே ஒரு சிறிய வசனத்தை. கடவுளுக்கு அஞ்சி நடக்க வேண்டுமாம், அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இந்த இரண்டு விஷயத்திற்காகத்தான் ஆண்டவர் நம்மை படைத்து இருப்பதாக சபை உரையாளர் மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார். முதலில் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் யாருக்கு பயப்படுகிறோம் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். சில பேருக்கு இருளை பார்த்தால் பயமாயிருக்கும், சில பேருக்கு சில மனிதர்களை பார்த்தால் பயமாயிருக்கும். மாணவ செல்வங்களிடம் கேட்டு பாருங்கள், அவர்கள் சொல்வார்கள் ஆசிரியரை பார்த்தால் பயமாயிருக்கும், இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியரை பார்த்தால் பயமாயிருக்கும், கணக்கு வாத்தியாரை பார்த்தால் பயமாயிருக்கும் என்று சொல்லுவார்கள். அதே போல் ஒரு ஆசிரியரிடம் கேளுங்கள், அவர்கள் சொல்லுவார்கள் பிரின்சிபாலை பார்த்தால் பயப்படுவேன், ஹெட்மிஸ்ட்ரஸை பார்த்தால் பயப்படுவேன், ஹெட்மாஸ்டரை பார்த்தால் அவர்களுக்கு பயமாயிருக்கும். ஏனென்றால் அவர்கள் ஏதாவது தவறு செய்து விடுவோமோ என்கின்ற ஒரு பயம் அவர்களுக்குள் இருக்கும். இது இயற்கையாகவே ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருந்து வருகின்றது. இவை அனைத்தும் இந்த உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு காரியம். ஆனால் ஆண்டவர் சொல்லக்கூடிய பயம் வேற. அது என்ன பயம் என்றால் நம்முடைய ஆத்மாவை குறித்த பயம். ஆண்டவர் சொல்லுகிறார் தெரியுமா, இந்த உலகத்தையே தனதாக்கி கொண்டாலும் உன்னுடைய ஆத்மாவை நீ இழந்து விட்டால் உனக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்று அவர் கேட்கின்றார். ஏனென்றால் நம்முடைய ஆத்துமாவுக்காக அவர் ஏங்குகின்றார். அந்த ஆத்துமாவை நமக்கு கொடுத்தது அவர், நம்மளுடைய இந்த சரீரத்தை கொடுத்தது அவர், அவருடைய உயிர் மூச்சை நமக்கு கொடுத்திருக்கின்றார்.
எனவே முதலில் அவருக்கு அஞ்சி நாம் நடக்கக்கூடிய வேளையிலே இந்த உலகத்தில் நம்மால் தலை நிமிர்ந்து நடக்க முடியும். கடவுளுக்கு அஞ்சி நடப்பதுதான் ஞானத்தின் தொடக்கம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஞானம் இந்த உலகத்தில் இருந்து நமக்கு கிடைக்காது. ஞானம் என்பது விண்ணகத்தில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். பரிசுத்தாவியின் கனிகள் நமக்குள் இருக்குமே என்றால் அந்த ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த ஞானம் நம்மோடு குடிகொள்ளும். பரிசுத்தாவியின் கனிகள் நமக்குள் இல்லை என்றால் கடவுள் தரக்கூடிய ஞானம் நமக்கு இருக்காது. அன்னை மரியாளுக்கு ஒரு பெயர் உண்டு, ஞானத்தின் இருப்பிடம் என்று. ஏன் தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் நிரம்பி இருந்தார். பரிசுத்தாவியின் கனிகள் அவருக்குள் இருந்தபடியினால் அவர் உலக மீட்பரை நமக்காக பெற்று கொடுத்தார். எனவே நம்மை ஆண்டவர் இந்த உலகத்தில் படைத்திருக்கிறார் என்றால் ஒரு நோக்கம் இருக்கும். முதலில் அவருக்கு பயந்து நடக்க வேண்டும். இரண்டாவதாக கடவுளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இதுதான் இந்த உலகத்திலே ஒரு பெரிய பிரச்சனையாய் இருக்கின்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறபடியினால் நம்மால் இந்த உலகத்தில் தலை நிமிர்ந்து நடக்க முடியவில்லை. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அவர்களுக்கு ஒரே ஒரு மகன். அவனை நன்றாக படிக்க வைத்தார்கள். அவர் இன்ஜினியரிங் படித்துவிட்டு ஒரு இடத்திற்கு வேலைக்கு சென்றார். அவர் வேலைக்கு சென்ற இடத்திலே கை நிறைய சம்பளம், லட்சக்கணக்கான பணம் அவருக்கு கிடைத்தது. அதன் பிறகு தன்னுடைய தாய் தந்தையரை அவர் மறந்தே போனார். அவருடைய தேவைக்காக கொஞ்சம் பணத்தை அனுப்பிவிட்டு மனம் போன வாழ்க்கையில் அவர் வாழ ஆரம்பித்தார். தன்னுடைய வீட்டிற்கு வரும் பொழுதும் அந்த சகோதரன் குடித்து கொண்டு கும்மாளம் அடித்து கொண்டு தன்னுடைய தாய் தந்தையருக்கு முன்பாக அவன் விழுந்து கிடப்பதை கூட அவர்கள் பார்த்த பொழுது உள்ளம் உடைந்து போனார்கள். நடந்தது என்ன தெரியுமா? காலங்கள் கடந்தன. அந்த தாயும் தந்தையும் மிகவும் வேதனையுற்று ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து கண்ணீர் விட்டு அழுதார்கள். ஆண்டவரே, என்னுடைய பையன் எனக்கு கீழ்ப்படியவில்லையே, எங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லையே, இவன் இப்படியே இருந்தான் என்றால் இவன் அழிந்து போவானே, இவனுடைய ஆத்துமாவை யாரு பாதுகாக்க முடியும் என்று அவர்கள் கண்ணீரோடு ஜெபித்தார்களாம். ஒரு நாள் ஆண்டவர் அந்த சகோதரனை தொட்டார். எப்படி தொட்டார் தெரியுமா? அவனுக்குள் ஒரு உடல் உறுப்பு பாதிக்கப்பட்டது. மருத்துவமனையிலே இருந்தார். அப்பொழுது மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், இனி இவன் பிழைக்க மாட்டான் என்று. அந்த வார்த்தை அவனை உறுத்தி கொண்டே இருந்தது. கண்ணீர் விட்டு அழுதான். ஒரு குழந்தையை போல அவன் அழுக ஆரம்பித்தான். ஆண்டவரை நோக்கி அழுதான். ஆண்டவரே, இனி என்னுடைய தாய் தந்தையருக்கு கீழ்ப்படிவேன், உம்முடைய வார்த்தைகளை வாசிப்பேன், உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவேன். ஆண்டவரே, எனக்கு நீர் மட்டும் போதும், ஒரே ஒரு முறை எனக்கு இந்த வாழ்க்கையை தாரும் ஆண்டவரே என்றும் அவர் கண்ணீர் விட்டு அழுத பொழுது ஆண்டவர் மனதுருக்கத்தின் தெய்வம், இரக்கம் நிறைந்த தெய்வம், பரிவு கொண்ட தெய்வம் அவர் மீது மனம் இறங்கினார். அவருடைய நோய் முழுவதையும் குணமாக்கி அவரை அதன் பிறகு தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து வரச் செய்தார். பாருங்கள், வீட்டிற்கு வந்து தன்னுடைய தாய் தந்தையருடைய காலில் விழுந்து கண்ணீர் விட்டு அழுதார். நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லையே, பணம் எனக்கு உதவி செய்யவில்லையே என்று சொல்லி அழுது மன்னிப்பு கேட்டு தன்னுடைய தாய் தந்தையருக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். அவர் வாழ்க்கையிலே உயர்ந்தார். அன்பார்ந்தவர்களே, தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியும் பொழுது நாம் உண்மையிலும் உண்மையுமாக கடவுளுக்கு கீழ்ப்படுகின்றோம் என்பதை அறிந்து இருக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு 40 வயது 50 வயது இருக்கலாம், உங்களுடைய தாய் தந்தையர்கள் முதிர்ந்த வயதில் இருக்கலாம், 70 வயது, 75 வயது, 80 வயதில் இருக்கலாம். தயவு செய்து அவர்களை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பி விடாதீர்கள். அவர்கள் உங்களை வளர்ப்பதற்காக, உங்களுக்கு திருமணம் செய்து வைக்க, உங்களுடைய படிப்பிற்காக, உங்களுடைய வேலைக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பார்கள். எனவே நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உண்மையிலே நாம் ஆண்டவருக்கு பயந்தோமே என்றால் நாம் தாய் தந்தையருக்கு கீழ்ப்படிவோம். தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியக்கூடிய நேரத்திலே கடவுளுக்கும் கீழ்ப்படிந்து நடப்போம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, சாலமோனின் ஞானம் 9வது அதிகாரம் 2-3 இறை வார்த்தையில், நீர் உண்டாக்கிய படைப்புகள் மேல் ஆட்சி செலுத்தவும், தூய்மையோடும் நீதியோடும் உலகை ஆளவும், நேர்மையான உள்ளத்தோடு தீர்ப்பு வழங்கவும் உமது ஞானத்தினால் மானிடரை படைத்தார் என்று. பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை எவ்வளவு உயிரோட்டம் உள்ளது என்று சொல்லி நாம் எல்லோரும் தூய்மையாக இருக்க வேண்டும், நீதியோடு இருக்க வேண்டும், நேர்மையோடு நடக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகின்றார். கடவுளுடைய பயமும் கீழ்ப்படிதலும் இருந்தால் இந்த குணநலங்கள் எளிதாக நம்மோடு கூட இருக்கும். எனவே அன்பார்ந்தவர்களே, நம்மை படைத்த தெய்வம் நமக்கு முன்பாக இருக்கின்றார். அவரிடம் மன்னிப்பு கேட்டு செய்த தவறுகளுக்காக, கீழ்ப்படியாமைக்காக, பரிசுத்தமற்ற வாழ்க்கைக்காக, அவருக்கு பயப்படாமல் வாழ்ந்த நாட்களுக்காக மன்னிப்பு கேட்டு இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு ஒரு அன்பு தந்தையாக இருக்கின்றீரே, ஒரு தாயாக இருந்து எதற்காக நீர் எங்களை படைத்தீர், கடவுள் எங்களை படைத்ததின் நோக்கம் என்ன என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி தகப்பனே. நாங்கள் அறிந்திருக்கின்றோம், இனி வாழக்கூடிய நாட்களிலே கடவுள் பயத்தோடு நாங்கள் வாழ்ந்து உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து தாய் தந்தையரை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருப்போம் தகப்பனே. இதுவரை செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கோரி இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நிற்கின்றோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே. எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கறைகளை எடுத்து மாற்றி, பாவ பழக்க இச்சைகளை எடுத்து மாற்றி நீரே எங்களை பலப்படுத்தும் ஆசீர்வதியும் தகப்பனே. இந்த நேரத்திலே நீர் எங்களை தொடுவதற்காக நன்றி. எங்களை தொட்டு ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.